அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ஷவ்வாலுடைய 6 தினத்தில் இருக்கோம். இந்த ஷவ்வாலுடைய ஆரம்ப 6 நாட்கள் ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை பற்றிய ஹதீஸ்களும் இருக்குது. ஏன்னா இந்த 6 நாட்கள் நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கணும். ஷவ்வால் மாதத்தினுடைய 6 நோன்பு பற்றி நம்மள பலருக்கும் தெரியும், பலருக்கும் தெரியாது. இந்த 6 நாட்கள் நம்ம ஏன் நோன்பு வைக்கணும், இந்த நோன்புக்கு அவ்வளவு என்ன மகத்துவங்கள் இருக்குது, இதை எப்படி நம்ம பிரித்து செய்யலாமா அப்படிங்கிற சில சந்தேகங்களை எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் 6 நோன்பு பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த சவால் மாதத்தினுடைய நோன்பினுடைய சிறப்பை பற்றி நம்ம பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த 6 நாட்கள் நம்ம நியத்து வச்சா நம்முடைய தேவைகளெல்லாம் நமக்கு உடனே கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான சூறாவை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த 6 நாட்களுமே நமக்கு மகத்துவம் கண்ணியம் வாய்ந்த நாட்கள் தான். இதையும் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த நாளில் கேட்கக்கூடிய துவாவும் நமக்கு கபூலாகும். ஏன்னா இந்த 6 நாட்கள் அப்படிங்கிறது சாதாரணமான நாட்களே கிடையாது. அல்லாஹ் தஆலா இந்த 6 நாட்கள் நம்ம செய்யக்கூடிய அமலையும் கவனிக்கிறான். எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்கள் மேலே எவ்வளவு கருணையாளனா இருக்கிறான் பாருங்க. அதனால தான் நமக்கு இப்படிப்பட்ட அமல்களையும் நமக்கு போனஸ் மாதிரி கொடுக்குறான். இப்போது ஃபர்லான அமல்களில் ஏற்படக்கூடிய குறைகளை எது நீக்குது? நம்ம ஒரு தொழுகையை தொழுகிறோம், ஃபர்லான தொழுகையை. அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதனுடைய தவறுகளை மன்னிக்கக்கூடிய வகையில் தான் நமக்கு நஃபிலான சுன்னத்தான வணக்கங்கள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள் நமக்கு கொடுக்கப்படுது. அதாவது நம்ம செஞ்ச ஒரு ஃபர்லான ஒரு காரியம் நமக்கு அது சரிவர நம்ம செய்யலை அப்படின்னா அல்லாஹ் தஆலா சொல்வானா, அடுத்தது அவங்களுடைய நஃபிலான வணக்கங்களை எடுங்க, அதில் இந்த ஒரு தவறை நம்ம போக்கிக்கலாம் அப்படின்னு. அதனால தான் இந்த ரமலான் மாதத்தில் 30 நோன்பு அதை கொடுத்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதத்தில் 6 நோன்பை நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். இந்த நோன்பை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ரமலானில் நம்மளுடைய நோன்புல ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தா கூட அதற்கு பரிகாரமாக இது அமையும். இன்னும் இந்த 6 நோன்பை நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது வருடம் முழுவதும் நம்ம ஒரு நோன்பாளியாக இருந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், இது எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. இந்த 6 நாட்கள் நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா வருஷம் முழுக்க நம்ம ஒரு நோன்பாளியாக இருந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். இதற்காகவேவாவது நம்ம எல்லோருமே இந்த 6 நோன்பை வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதாவது பெருநாள் முடிஞ்ச மறுநாள்ல இருந்து தான் இந்த நோன்பை வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த பெருநாள் முடிஞ்சு வரக்கூடிய தொடர்ந்து 6 நாட்கள் நம்ம இந்த நோன்பை வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஆனால் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் இந்த 6 நோன்பை பிரித்து கூட வைக்கலாம். அல்லது அடுத்த வாரம் உங்களுக்கு இந்த 6 நோன்பை சேர்த்து வைக்க முடியுது அப்படின்னா வச்சுக்கலாம். இந்த எப்படியோ இந்த மாதம் முடியறதுக்குள்ளே 6 நோன்பு சுன்னத்தான நோன்பை நம்ம எல்லோருமே வச்சிடணும். அப்படி வச்சிட்டோம் அப்படின்னா வருஷம் முழுக்க நம்ம நோன்பாளியாக இருந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்த நோன்பை வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பெருநாள் முடிஞ்சு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், தொடர்ந்து வரக்கூடிய 6 நாட்கள் நம்ம நோன்பை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முஸ்தஹப்பான ஒரு செயலாகவும் இருக்குது. அல்லாஹ் கவனிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாகவும் இருக்குது. அல்லாஹ் ரொம்ப விரும்புவான் இதை நம்ம தொடர்ந்து செய்கிறது அப்படிங்கிறது. இன்னும் இந்த 6 நாட்கள் என்பது அல்லாஹ் நம்மளை கவனிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அல்லாஹ் தாலா எப்போவுமே நம்மளை கவனிச்சுட்டு தான் இருப்பான். ஆனால் இந்த 6 நாட்கள் நம்ம தொடர்ந்து நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா எப்படி அல்லாஹ் விரும்புகிறானோ அதே போல் தான் இந்த 6 நாட்கள் நம்ம செய்யக்கூடிய அமலையும் அல்லாஹ் விரும்புகிறான், கவனிக்கிறான். அதனால் இந்த 6 நாட்களும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான நன்மைகளையும் நல் அமல்களையும் அதிகப்படுத்தணும். அப்படி இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு சூரா என்பது அதிகமான நன்மையை சம்பாதிக்கக்கூடியது. இன்னும் நம்முடைய தேவைகளை நமக்கு இந்த 6 நாட்களுக்குள் நிறைவேற்றி தரக்கூடியதாகவும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் நியத்து வைங்க தொடர்ந்து 6 நாட்கள். அந்த சூரா என்ன அப்படின்னா அதுதான் சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை நீங்கள் 6 நாட்களுக்குள்ளே நீங்கள் 600 முறை ஓதி முடிக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு 100 முறை ஒரே இருப்பில் தான் ஓதணும். அதுவும் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து இஷாவுக்கு பிறகோ அல்லது தஹஜ்ஜத்திற்கு பிறகோ நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் வெகு விரைவாக உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இந்த சூறாவை நம்ம 3 முறை ஓதணும் அப்படின்னாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் தர்றான். இன்னும் இந்த சூறாவை 10 முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு ஒரு மாளிகையவே கொடுக்குறான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஒவ்வொரு முறை ஓதுறதுக்குமே அல்லாஹ் நம்ம மேலே கருணை கொள்கிறான். ஏன்னா இந்த ஒரு சூறாவில் அல்லாஹினுடைய இஸ்முல் ஆலம் இருக்குது அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இந்த சூறாவை கொண்டு நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுக்காமல் கபூலாக்குவான். எனவே இந்த சூறாவை நீங்கள் இந்த 6 நாட்கள் நான் ஓதி முடிப்பேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சிருங்க. அதாவது பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் எனக்கு இந்த தேவை நடக்கணும், இந்த வருஷத்தில் என்னுடைய இந்த கஷ்டம் நீங்கணும், என்னுடைய இந்த ஒரு கனவு லட்சியம் நடக்கணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பெரிய தேவைகள் இருந்தது அப்படின்னா இந்த சூறாவை இந்த 6 நாட்களுக்குள்ளே 600 முறை ஓதி முடிப்பேன்னு நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் அதை முடிங்க. 6 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு இதற்கான பதில் தெரியும். கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நீங்கள் தேடுற விஷயங்களை சிறப்பாக கொடுப்பான். உங்களுடைய லட்சிய கனவுகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த ஒரு 6 நாட்களை பயன்படுத்தி யார் இந்த சூறாவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு இதுவரையும் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட பதில் கிடைக்கும். ஏன்னா இந்த நாள் மகத்துவமான நாள். அதுவும் நம்ம எப்படிப்பட்ட சூறாவை ஓதுறோம்? மிகச்சிறந்த எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூறாவை ஓதுறோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகமே வேணாம். இதற்கு பிறகு என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 6 நாட்களுக்கு பிறகு கண்டிப்பாக பாருங்கள், கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்தி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னுடைய துவாவையும் கபூல் ஆக்கிட்டான் அப்படின்னு தான் நீங்கள் சொல்வீங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி நம் அனைவருடைய ஆசைகளையும் நிறைவேற்றி சந்தோஷமுள்ள அடியாராக இரு உலகிலும் வைப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரிசுக்குக்கு கஷ்டப்படுறவங்க, இன்னும் பிள்ளைகளை கவனிக்க கூட சிரமப்படுற ஏழை குடும்பத்தினருக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாமியா மஅனமு சாதா அரபிக் கல்லூரி கடந்த 52 வருஷமாக சிறப்பாக நடைபெற்று வருது. இந்த கல்லூரியில் உங்களுடைய 10 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை நீங்கள் சேர்க்க விரும்புனீங்க அப்படின்னா இதனுடைய சிறப்பு அம்சங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது 5 வருஷம் மௌலவி ஆலிம் பட்டப்படிப்பு நடைபெறுது. இரண்டாவது SSLC +1 +2 மற்றும் இளங்கலை பட்டப்படிப்பு நடைபெறுது. மூன்றாவது அரபி, உருது, தமிழ், ஆங்கிலம், ஃபாரிசி போன்ற 5 மொழிகளில் எழுதவும் பேசவும் பயிற்சி கொடுக்கப்படுது. மூன்றாவது நவீன கணினி பயிற்சி கொடுக்கப்பட்டு TCS சர்டிஃபிகேட்டும் வழங்கப்படுகிறது. நான்காவது திருக்குரான தஜ்வீது முறையில் மனனம் செஞ்சு ஹிஃப்லு பட்டமும் கொடுக்கப்படுகிறது. ஐந்தாவது தரமான கல்வி மற்றும் தரமான உணவு 3 நேரமும் கொடுக்கப்படுகிறது. இன்னும் தரமான காற்றோட்டமான வசதியான படுக்கை அறையும் கொடுக்கப்படுகிறது. மேலும் தரமான மருத்துவ வசதியும் வழங்கப்படுகிறது. இவை அனைத்துமே முற்றிலும் இலவசமாக செய்து கொடுக்கப்படுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வாய்ப்பை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் மார்க்க ஞானத்தை வழங்குகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய 10 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை சேர்க்க விரும்புனீங்க அப்படின்னா மேலும் இதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புத்தாநத்தம் என்ற ஊரில் தான் இந்த அரபிக் கல்லூரி 52 வருடமாக வெற்றி நடை போட்டு நடந்து வருகிறது. எனவே இந்த கல்லூரியில் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுடையவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 9360891661. மற்றொரு நம்பர் 9443764560. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.